அவர்களே, இங்கே நூலை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்ற ஆய்வுரையாற்ற வருகை தந்துள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை விளக்க அணி செயலாளர் தோழர் வந்தியத்தேவன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை தந்துள்ள அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் முதுமுனைவர் ஐயா ஆண்டிமுத்து ராமச்சந்திரன் அவர்களே, நூலாசிரியர் ஐயா போந்தூர் கனகசுந்தரம் அவர்களே, புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் ஐயா வெற்றியழகன் அவர்களே, செயலாளர் கலையரசன் அவர்களே, பொருளாளர் மாணிக்கம் அவர்களே மற்றும் இங்கே வருகின்ற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கம். ஐயா கனகசுந்தரம் அவர்கள் இந்த நூலை 2018 எழுதி வெளியிட்டிருக்கிறார். ஒரு செய்தியை சொல்கின்றேன். இந்த நூலை வாங்கி படித்தால் அது 13வது அத்தியாயத்திலிருந்து தொடங்கும், சற்று குழம்பித்தான் போவார்கள். அதற்காக இந்த விளக்கத்தை முதல் தர கடமைப்பட்டிருக்கின்றேன். அது 430 பக்கங்கள் அடங்கிய ஒரு பெருநூலாக இருந்ததை சற்று குறைத்து ஒரு 320 பக்கங்களிலே அதை குறைத்து கொண்டு வந்து பல இன்னல்களுக்கிடையிலே 2018 அந்த நூலை ஆக்கிய பொழுது அவரிடம் இருந்த அந்த மென்பொருளானது, மென்பொருள் தரவு என்பது தற்போது தொலைந்து போய்விட்டது. பழைய புத்தகத்தை ஒவ்வொரு பக்கமாக கழற்றி எடுத்து அதை படி எடுத்து அதிலிருந்து எழுத்து கொண்டு வந்து இன்றைக்கு இந்த நூலாக்கத்தை செய்து கொண்டு வந்திருக்கின்றார். மிக அருமையான ஒரு நூல். அந்த வகையிலே இந்த சில குறைபாடுகள் இந்த நூலிலே இருக்கின்றன என்பதை ஒத்துக்கொண்டு அதற்கான காரணமாக இந்த விளக்கத்தை நான் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். இன்றைய காலகட்டத்திலே எதை பேசினாலும் எங்கள் மனம் நோகின்றது, எங்கள் இந்துக்களின் மனத்தை நோகடித்து விட்டார்கள் என்று சால்ஜாப்பு சொல்லிக்கொண்டு காவிகள் கங்கணம் கட்டிக்கொண்டு இங்கே திருப்பரங்குன்ற மலையிலிருந்து தொடங்கி திட்டமிட்டு கலவரத்தை பரப்புவதற்காக இங்கே களமாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே நமது ஒரு பகுத்தறிவு இயக்கமாக இந்த நூலை அவர்கள் போந்தூர் கனகசுந்தரம் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார் என்றால் மிகையாகாது. நமது பொது புத்தியிலே கையிலே ஐயா அவர்கள் தான் சொல்வார்கள், தந்தை பெரியார் அவர்கள் கையிலே விளங்கிட்டு இருந்தால் அது கண்ணுக்கு தெரியும், அதை உடைப்பதற்கு முயற்சி செய்வான். தமிழரின் சிந்தையிலே விளங்கிட்டு வைத்திருக்கின்றான், அதை உடைக்காமல் உடைக்க சிந்திக்காமல் இந்த தமிழன் அடிமையாகவே கிடக்கின்றான் என்று சொல்வார். அந்த வகையிலே புனிதம் தீட்டு உயர்ந்தது தாழ்ந்தது என்று வகைப்படுத்தி இங்கே வந்த பார்ப்பன கூட்டமானது தமிழர்களை நிரந்தர அடிமையாக்கி வைத்திருக்கிறது. எது புனிதம் எது தீட்டு என்று கேட்டால் நான் சொல்வதுதான் புனிதம், நான் சொல்வதுதான் தீட்டு. இதற்கு காரண காரியம் உண்டா என்று கேட்டால் கிடையாது. புனிதம் என்று ஒரு சட்டகம், தீட்டு என்று ஒரு சட்டகம், அதிலே உள்ளடக்க பொருட்கள் எல்லாம் அது என் விருப்பம். உச்சிக்குடுமி வைத்திருக்கின்ற அறிவாளினால் நான் சொல்வதுதான் அதில் அடங்கும். இதற்கு காரண காரணங்கள் உண்டா? கிடையாது. உயர்ந்தவன் யார், தாழ்ந்தவன் யார்? ஒரு சட்டகத்தை உருவாக்குவான். இவன் உயர்ந்ததிலே போய் உட்கார்ந்து கொள்வான். மற்றவரை கைகாட்டி நீ அங்கே சென்று தாழ்ந்த அந்த சட்டகத்திற்குள் அடங்கி போய்விடு என்று சொல்லுவான். இப்படி காரண காரணங்கள் அறியாமல், ஏன் என்று கூட கேள்வி கேட்க தெரியாமல் தமிழர்கள் எல்லாம் சூத்திரராக அடிமைப்பட்டு கிடந்த அந்த ஒரு காலம் மாறுகின்றது. தந்தை பெரியாரின் வரவால் கேள்வி என்பது சூத்திரர்கள் கேள்வி கேட்க தொடங்குகிறார்கள், சட்டகங்கள் உடைக்கப்படுகின்றன. நாம் எல்லாம் சூத்திர பட்டத்திலிருந்து வெளிப்பட்டு இன்று மனிதர்களாக, படித்தவர்களாக, அறிவாளிகளாக உயர்ந்திருக்கின்றோம் என்று சொன்னால் தந்தை பெரியார் எதையும் கேள்வி கேள் என்று சொல்லுகிறார். அந்த வகையிலே மகாபாரதம், ராமாயணம் இரண்டு இரண்டு தொன்ம கதைகளை யார் படித்தவன் படிக்காதவன் எல்லாரும் அறிந்த ஒரு கதை என்று சொன்னால் ராமாயண மகாபாரதம். இதுல ராமாயண மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் உன் வீட்டுல வச்சுப்பியா, அதுல சொன்னதை நீ செயல்படுத்தி காட்டுவியான்னு கேட்டா செய்ய மாட்டேன். பாஞ்சாலி வந்து 5 கணவர்களுக்கு ஒரு மனைவி.
ஆறாவது கொடுத்தான் கருணை.
குந்தி தேவி வந்து 3 குழந்தைகளை 3 கணவர்களிடம் பெற்றுக் கொண்டவர். அடுத்து 2 பேர் வந்து இன்னொரு பாண்டுவின் இன்னொரு மனைவிக்கு வேறொரு முனிவர் மூலமாக பெற்றவர்கள். இவர்கள் 5 பேரும் சேர்ந்து பஞ்சபாண்டவர். நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊருக்கு போங்க, பஞ்சபாண்டவர் இங்க வந்தாங்கன்னு ஒரு கதை தொன்மம். அந்த அளவுக்கு நமது சிந்தையிலே ஊடுருவி போயிருக்கின்றது. அந்த தொன்மங்களை கேள்வி கேட்டு இந்த நாவல் பேசுகின்றது. பாஞ்சாலி, நான் இயக்கத்திற்கு வரும் முன்பு பாஞ்சாலியை பற்றி கேவலமாக பேசியது உண்டு. பாஞ்சாலி மட்டும் ஒரு விசித்திரமான கதாபாத்திரம். தசரதனுக்கு 16,000 மனைவிகள், அர்ஜுனனுக்கு எத்தனை, 4 5 6. ஆண்களுக்குத்தான் பல மனைவிகள் உண்டு, ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் பல கணவன்கள் உண்டு. அதில் முதன்மையானவர் பாஞ்சாலி. அந்த வகையில எனக்கு அவரை பிடிக்கும்.
அந்த வகையில எனக்கு அவரை பிடிக்கும். அந்த பாஞ்சாலி வந்து நின்று இந்த ராமாயணம் மகாபாரதம் யாரை நல்லவராக காட்டுகிறதோ, யாரை நல்லவர்கள் என்ற சட்டகத்தில் அடைத்து வைத்திருக்கின்றதோ, ஐயாவின் எழுதுகோள் வந்து அந்த சட்டகத்தின் ஆணிகளை எல்லாம் பிடுங்கிவிட்டு நல்லவர்களை கெட்டவர்களாக காட்டுகிறது, கெட்டவர்களாக சித்தரிக்கப்பட்டவர்களை நல்லவராக காட்டுகிறது. ராமன், கிருஷ்ணன், பகவான் என்று சொல்கின்றவன் அந்த கதையெல்லாம் தனது வீட்டிலே நடந்தால் ஏற்றுக்கொள்வானா என்றால் கிடையாது. இந்த ஒரு உதாரணத்தை மட்டும், ஒரு காட்சியை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். அந்த புதிய பாஞ்சாலி சபதம் நாடகம் அரங்கேறுகின்றது. பார்வையாளர்கள் வந்திருக்கின்றார்கள். ஒரு கணவன் மனைவி, குழந்தை இருக்கின்றது. அந்த பையன் அம்மா மடியில தலை வச்சு அப்பா மடியில காலை நீட்டி படுத்திருக்கான். பக்கத்துல ஒரு கிழவி உட்காந்து புயலை போட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. அது நாடகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது கதையை சொல்ல ஆரம்பிச்சிடுது. அந்த அம்மாவுக்கும் அந்த பாட்டிக்கும் பேச்சு தொடருது. இது என்ன மகாபாரதம், பாரத கதை, பாஞ்சாலி சபதம் என்னன்னு சொல்லிக்கிட்டே வருது. அப்ப அந்த பாட்டி சொல்லுது, அவ அழியாத பத்தினி, 5 பேருக்கும் பத்தினி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதை பத்தி விவரிச்சு சொல்லும் போது இந்த பையன் கேட்டுக்கிட்டே இருந்தான். அவன் எந்திரிச்சு உட்கார்றான். அம்மா அஞ்சு பேர் ஆமா அப்பா, 5 பேர் புருஷனாம்மா, உனக்கு இன்னும் 4 பேர் புருஷங்க எங்க இருக்காங்கம்மா அப்படின்னு. ஏமா எனக்கு மட்டும் ஒரு அப்பா, இன்னும் 4 அப்பா எப்பம்மா வருவாங்க அப்படின்னு அந்த பையன் கேட்டோட அவங்க அம்மா அடிக்குது. அவங்க அப்பா வந்து வாய் தருதலை பையன்ல என்ன பேசுறா பேசுறேன்னு அடிக்குது. அது புராணத்தில் சொல்லும் பொழுது கன்னத்தில் தட்டி கொண்டு நாம் மிகவும் பக்தியோடு கேட்கின்றோம். இதே உன் வீட்டுல அப்ளை பண்ணி பார்க்கும்போது செய்வியா? செய்ய மாட்டீல. அதுதான் பாஞ்சாலி கேட்கிறார், கண்ணா எந்த கண்ணன் வருவான் என்னை காப்பாற்ற? அந்த காமாந்தக கண்ணன் வருவானா என்னை காப்பாற்ற? அவன் செய்திருக்கின்ற சூழ்ச்சியால் நாளைக்கு நாட்டிலே என்னென்ன கேடுகள் விளையப் போகிறது பார் என்று சபையில் நின்று அந்த பாஞ்சாலி பேசும் வசனங்களுக்காகத்தான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கு நடக்கின்ற இந்த அவலங்களுக்கெல்லாம், பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களுக்கெல்லாம் முழு முதல் காரணமான சார் அந்த கண்ணன் சார். 4 வர்ணங்களை படைத்து சாதிகளை படைத்தேன் என்று நீ சொல்கின்றாயே பாஞ்சாலி கேட்பால், பின்னால் இந்த நாட்டிலே சாதி கலவரம் மூன்றெழுந்து மக்கள் மடிவதற்கு காரணமாக நீதான் இருக்க போகிறாய் என்று அன்றை பாஞ்சாலி வாதங்குவதாக வசனங்கள் அமைத்திருக்கிறது. இப்படி எத்தனையோ சிறப்புகள், ஒரு சாதாரண நிகழ்ச்சிகள், அந்த நிகழ்வுகளை அதே கதைகளை நம்ம எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, அவன் பொருளை எடுத்து அவனையே போட்டு தள்ளிட்டான் அப்படின்னு மதுரையில. அந்த மாதிரி ஐயா கனகசுந்தர ஐயா வந்து அவன் பொருளை எடுத்து அவனையே போட்டு தள்ளிட்டாரு. இதுக்கு வந்துட்டு இந்த நாடகத்துல இவரா சொந்த புனைவு கருத்துக்கள் எதுவும் கிடையாது.
எவன் யாருக்கு பிறந்தான் எல்லாம் அவனே கதையை புராணத்துல சொல்லி வச்சுட்டான். அதை பூரா அவர் வந்து செக்ரிகேட் பண்ணி மொத்தமா ஆக்கி கொண்டு வந்து கம்பைன் பண்ணி இந்த இடத்துல கொடுத்துருக்காரு. இதனால வந்துட்டு இது யார் மனசு புண்படுறது தேவை கிடையாது. ஏன்னா இதுல இருக்கிறது பூரா நீ சொன்னதுதான், இதுல புதுசா நாங்க எதுவும் சொல்லிவிடல. இப்படி ஒரு அருமையான ஒரு நூலை புதினத்தை ஆக்கி தந்திருக்கின்ற ஐயா போந்தூர் கனகசுந்தரம் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அந்த வகையிலே புதுமை இலக்கிய தண்டல் இந்த நூலை வெளியிடுகின்ற ஒரு மேடையாக தனது ஒரு நிகழ்வை அமைத்துக் கொண்டது என்று சொன்னால் அது எங்களுக்கு கிடைத்த பெருமையாக கருதி இந்த நிகழ்வினை தொடங்குகின்றோம். முதற்கட்டமாக நூல் வெளியீடு நடைபெறுகின்றது. இந்த நூலினை எங்கள் திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தோழர் சா பிரின்ஸ் NRS Periyar அவர்கள் வெளியிட, மறுமலர்ச்சி திராவிட கழகத்தின் கொள்கை விளக்க அணி செயலாளர் ஐயா வந்தியத்தேவன் அவர்கள் பெற்றுக் கொள்வார். மணிக
ஐயா.
வாங்க வாங்க.
அது வரைக்கும் இருக்கு.
கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தோழர் பிரின்ஸ் NRS.